வணக்கம் வணக்கம் நண்பா, ஜீனியஸ் தமிழா நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து தெரிஞ்சுக்கிற போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான முக்கியமா டிஃபென்ஸ் சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, நீங்க உலகத்தில் நடக்கிற பல சுவாரஸ்யமான தகவல்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் கண்டிப்பா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டிஃபென்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்தியாவோட டிஃபென்ஸ் வெளியிட்டிருக்கிற ஒரு ரெண்டு முக்கியமான ஒரு அறிவிப்பை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். ஒன்னு வந்து நடந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்னு வந்து நடக்க போகுது. அது என்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல ஏ டு இசட் வந்து பார்க்க போறோம். என்னடா இவன் சொல்லவே மாட்டேங்க அப்படின்னு நீங்க வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சப்மரீன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு தகவல். இந்த சப்மரீன் அப்படிங்கிறத பார்த்து பாகிஸ்தான் முத கொண்டு, சாரி அமெரிக்கா முத கொண்டு வந்து பயந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இந்த சப்மரீன்ல என்ன இருக்கு, இதை ஏன் வந்து இந்தியா வந்து இப்ப ரீசெண்டா தயாரிக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தியும், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே வந்து சேட்டலைட் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன சூடோ சேட்டலைட், அதை பத்தியும் இந்த வீடியோல ஏ டு இசட் வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சப்மரீன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்மரீன் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம சாதாரணமா நினைப்போம். எல்லா கண்ட்ரிஸுமே வந்து வச்சிருக்காங்க. சைனாலையும் சரி, அமெரிக்காலையும் சரி, ரஷ்யாலையும் சரி, எல்லா கண்ட்ரிஸும் வந்து வச்சிருக்காங்க. இதை நான் வந்து பெருசா நினைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த சப்மரீன்ல. இதை வந்து இன்னும் தயாரிக்கல, இப்பதான் தயாரிக்கிறதுக்கான ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப நம்மகிட்ட இருக்கிற சப்மரீன் எல்லாமே வந்து ஒன்னு வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணதா இருக்கும், இல்லைன்னா அந்த நாட்டோட கம்பைன் பண்ணி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொலாபரேஷன் பண்ணி நம்ம வந்து தயாரிச்சதா இருக்கும். ஸோ இப்ப நம்ம தனியா தயாரிக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட முழுக்க முழுக்க இந்தியாவோட தயாரிப்பா இருக்கும். So first benefit. ரெண்டாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கப்பல்ல, இந்த சப்மரீன் கப்பல்ல நிறைய ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட முக்கியமான ஹைலைட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஆள் இல்லாமல் இயங்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட எடை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நூறு டன் எடை இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து இன்னும் தயாரிக்கல ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை மறந்துடாதீங்க. மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரியான விஷயங்களை தயாரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாட்டோட பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்கு. ஸோ இது இந்த சப்மரீன்ல இருந்து வான்வெளி தாக்குதல், தரைவழி தாக்குதல், கடலுக்குள்ள தாக்குதல், கடலுக்கு மேல ஓகே ஃப்ரெண்ட்ஸ் கப்பல்ல தாக்குதல், நீர்மூழ்கி கப்பல் டு நீர்மூழ்கி கப்பல் தாக்குதல் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி இன்னைக்கு ஏன் பேசணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு தான் இந்தியன் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இதுக்கான ஒப்புதல் வந்து கொடுத்திருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி டெண்டர் விட போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு மாசம் இல்லை ரெண்டு மாசத்துல இந்த டெண்டர் வந்து விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த கப்பல்ல இன்னும் மேம்படுத்துறதுக்கு சில ஐடியாஸும் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சாதாரணமாக ட்ரோன் வந்து பார்த்துருப்போம். அதை வந்து டிஃபென்ஸ்லேயே வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரோந்து பணிக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ட்ரோன்ல நம்ம யூஸ் பண்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எம் கியூ நைன் பி அப்படிங்கிற ஒரு ட்ரோனும் three sixty Hermes nine hundred அப்படிங்கிற ஒரு ட்ரோனும் வந்து நம்ம யூஸ் பண்றோம். இந்த ட்ரோனோட இந்த ரெண்டு ட்ரோனோட அட்வான்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ட்ரோனையும் நம்ம அட்வான்ஸ் பண்ணும்போது நம்மளோட இந்த கப்பலோட அதாவது எஃபிஷியன்சி வந்து இன்னும் வந்து அதிகரிக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த கடற்படையை சேர்ந்த சில முக்கிய நிர்வாகிகள் வந்து சொல்லியிருக்காங்க. முக்கிய நிர்வாகிகள் சொல்லக்கூடாது, முக்கிய அதிகாரிகள் அப்படின்னு வந்து சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து தப்பா சொல்லிட்டேன், அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூடோ சேட்டலைட். ஓகே, சேட்டலைட் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும் நிறைய விஷயங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகம் இயங்குறதுக்கு முக்கியமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சேட்டலைட் தான் ஃப்ரெண்ட்ஸ். டிஃபென்ஸுக்கும் சேட்டலைட் ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். டிஃபென்ஸ்ல யூஸ் பண்ற ஒரு முக்கியமான ஒரு பொருள் உங்க எல்லாருக்கும் தெரியும், ரேடார். அதனால சேட்டலைட் அப்படிங்கிறது டிஃபென்ஸ்க்கு ரொம்பவுமே ஒரு முக்கியம். இது என்ன சூடோ சேட்டலைட், இது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி உங்களை நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இதை பத்தி தான் ரெண்டாவது நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான ஒரு தகவல். ஸோ சூடோ சேட்டலைட் அப்படின்னா இங்கிலீஷ்ல ஹேப்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது high altitude pseudo satellite. Okay friends, அதாவது இது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நார்மலா ஒரு சேட்டலைட் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம பூமியோட சர்ஃபேஸ்க்கு வெளியில இருக்கும். ஸோ இந்த இது வந்து எப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டுல இருந்து இருபது கிலோமீட்டருக்கு தூரம் பூமியில கீழ்பரப்புல இருந்து, அதாவது தரைமட்டத்தில இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு இது வந்து வச்சு, அதாவது இந்த சேட்டலைட் வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இது இது வந்து எப்படின்னா நார்மலா இப்போ நம்ம வந்து ஒரு விமானம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபிளைட் பறக்குது அப்படின்னா அதை விட ஒரு ரெண்டுல இருந்து மூணு மடங்கு அதிகமாக வந்து இது வந்து உயரத்துல வந்து இருக்கும். ஸோ இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தகவலை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நார்மலா கம்யூனிகேஷனுக்கு நம்ம எப்படி சேட்டலைட் யூஸ் பண்றதோ அதே மாதிரி தான் தகவலை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ரேடார் மாதிரியும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது இப்போ நம்ம வந்து ஒண்ணுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரோன் அனுப்புறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாகிஸ்தான் இதுக்குள்ள ஒரு ட்ரோன் அனுப்புறோம். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காண்டி நட்சத்திரம்னு நினைச்சிடாதீங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு ட்ரோன் அனுப்புறோம் அப்படின்னா அந்த ட்ரோன் வந்து ஈஸியா நம்ம நம்ம எல்லையில இருந்து, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூடோ சேட்டலைட் மூலமா அதுல இருந்து டேட்டா வந்து வாங்கி நம்மளால ஈஸியா வந்து பார்க்க முடியும். அதான் இந்த சேட்டலைட்டோட முக்கியமான ஒரு பெனிஃபிட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேட்டலைட்டை பத்தி இன்னைக்கு நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சேட்டலைட்டை வச்சிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கா ஃப்ரெண்ட்ஸ். அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வந்து டெஸ்ட் பண்ணி இதை வந்து இப்போ வந்து அவங்க வந்து செயல்பாட்டில் வந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களோட சேட்டலைட் மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு நாட்கள் வந்து பறந்தது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, இதை பத்தி நம்ம ஏன் இப்ப நம்ம இந்தியாவில் ஏன் பேசுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாவது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நாடுகள் வந்து இதை முயற்சி பண்றாங்க. பட் அவங்களால வந்து செய்ய முடியல, அதுக்கான விஷயங்களை வந்து அவங்க முன்னெடுக்க மாட்டேங்காங்க. பட் இந்தியா வந்து இதை முன்னெடுத்து இன்னைக்கு சூடோ சேட்டலைட்டை கண்டுபிடிச்சு அதை வந்து டெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. அது வந்து வெற்றிகரமா டெஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த சூடோ சேட்டலைட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு கிளாரிஃபி ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், சேட்டலைட் மாதிரி யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான். ஸோ இது வந்து பூமியோட சர்ஃபேஸ்க்கு மேலே இல்லாமல் கொஞ்சம் சர்ஃபேஸ்க்கு உள்ளே இருந்து நம்மளோட ரேடார் மாதிரி கண்காணிக்கிறது தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த சூடோ சேட்டலைட் எங்கே தயாரிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பெங்களூர்ல தான் வந்து தயாரிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்திய சயின்டிஸ்ட் வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த சூடோ சேட்டலைட் முழுக்க முழுக்க சோலார் அமைப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சோலார்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. எனர்ஜி வந்து நம்ம சூரியன்லேருந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இதோட ரெக்கையோட நீளம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மீட்டர், நாற்பது அடி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதோட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இதுவும் ஆள் இல்லாமல் செயல்படக்கூடியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூடோ சேட்டலைட் பற்றி உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். இதை வந்து உலகத்துல நிறைய நாடுகள், ரஷ்யா இருக்கட்டும், சைனா இருக்கட்டும், நிறைய நாடுகள் வந்து இதை தயாரிக்கணும் அப்படிங்கிற முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் அதை வந்து அவங்க வந்து செயல்படுத்த மாட்டேங்காங்க. பட் இந்தியா வந்து அதை செயல்படுத்தி இன்னைக்கு அதை வந்து டெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பத்து மணி நேரம் வந்து தொடர்ந்து பறந்துருக்கு அது வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து இவங்களே வந்து சரி இது ஓகே, இது வந்து நமக்கு இதாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டு இதை வந்து இன்னும் வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திட்டு இதை வந்து இந்தியாவோட டிஃபென்ஸ்குள்ள வந்து சேர்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்காங்க. இதை வந்து சேர்த்துட்டா அப்படின்னா நம்ம நாட்டுக்கு இன்னொரு பலமா இருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புறேன். இந்த வீடியோல சொன்ன ரெண்டு தகவலுமே உங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா வந்து பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு தகவலுமே உங்க எல்லாருக்குமே, அதாவது இந்தியாவோட டிஃபென்ஸோட பெருமையை பத்தி ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவலை கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. மறக்காம நீங்க இது மாதிரியான நிறைய டிஃபென்ஸ் சம்பந்தமானாலும் சரி நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உலகத்துல நடக்கிற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். Good bye.